ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு காட்டன் blouse கொடுத்துருந்தாங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லி. அஞ்சு காட்டன் ப்ளவுஸுமே ஒரே ஆள் தான். வெளியிலேருந்து வந்து இவங்க கொடுத்துட்டு போயிட்டு இப்போ ஒரு இருபது நாள் ஆயிடுச்சு. கால் பண்ணி, அக்கா கிறிஸ்மஸ் வருது, blouse வேணுங்க்கா அம்மாவுது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அஞ்சுமே ஒரே அளவு தான் காட்டன் blouse. சரி ஒரே அளவு வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதில் நாலு blouse வந்து எண்பது பாயிண்ட்டும் ஒரு blouse வந்து ஒரு மீட்டரும் இருந்துச்சு. இது வந்து கும்லா போட்டு கட் பண்ணால் நம்மளால் கட் பண்ண முடியாதுன்னுட்டு அந்த ஒரு மீட்ரு இருந்த ப்ளவுஸை மட்டும் கை மடக்கி போட்டு கையை மடக்கி போட்டு சரி ஃபஸ்ட்டு கை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைக்கு ஒரு இன்ச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து தையல் மடக்கிறதுக்கு இது, ஏன்னா எப்பயுமே கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டா இவங்களுக்கு கையும் குட்டை தான், கை கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு நீட் வைக்க சொன்னாங்க. நான் ஒரு அரை இன்ச்சு மட்டும் அவங்களுக்கு நீட் வச்சுருக்கேன். அளவு ஜாக்கெட்டுங்க நம்பிக்கிட்டே இருக்கவே கொஞ்சம் சுருக்கமாக இருந்துச்சு. கழுத்தும் ரொம்ப மேலே இருந்துச்சு. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு, இல்லைக்கா எனக்கு இருக்கிற அளவே வைங்க அப்படின்னு சொன்னீங்க. இது மாதிரி நீங்கள் அஞ்சு ப்ளவுஸும் ஒன்றா போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
Received twenty rupees on Google Pay for Business.
ஈஸியாக இருக்கும்போது ஒரு ஆள் தான் ஒரு இது என்கிட்ட வந்து இப்போ காட்டன் blouse அதிகமாக இருக்குது. சாதா blouse தைக்கிறதுக்கு லைனிங் blouse வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படின்னும் போது லைனிங் blouse சீக்கிரம் தைச்சிடலாம். காட்டன் blouse தைக்கிறப்போ கொஞ்சம் வேலை இழுத்துன்னு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது? என்கிட்ட சரி கும்லா போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட் நான் அதேமாதிரி கட் பண்ண மாதிரியே நான் தைச்சிருவேன். நம்ம எப்போ ஒரு ஒரு ஆளுது மொத்தமாக எடுக்கிறோமோ அஞ்சு ப்ளவுஸுன்னும் போது ஒரு நாளில் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். அதே அதிகம்தான், பத்து blouse கூட நம்ம தைக்கலாம். ஆனால் நம்மளால் அஞ்சு தான் தைக்க முடியும். ஏன்னா நம்ம கடையும் பார்த்துக்கின்னு ட்ரெஸ்ஸு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறதால நம்மளுக்கு அவ்வளோவும் டைம் கிடைக்காது. டைம் கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் நான் தைப்பேன். அதே தச்சுன்னு இருக்கும்போது எத்தனை கஸ்டமர் வந்தாலும் அத்தனை கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு தான் தைக்கணும். இது வந்து ஒரு லைனிங் ஜாக்கெட்டுன்னும் போது நம்மளுக்கு ரேட்டும் அதிகமாக வரும். சாதா ப்ளவு ப்ளவுஸுன்னும் போது கொஞ்சம் நம்மளுக்கு இந்த எம்மிங் எடுக்கிறது, இந்த சின்ன சின்ன வேலை, கை வேலை வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியும். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. நீங்களும் இது மாதிரி பாருங்கள். ஒரு அஞ்சு ப்ளவுஸும் ஒன்றா போட்டு கட் பண்ணிக்கோங்க. என்ன ஒன்று கட் பண்ணும்போது கொஞ்சம் கை லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்கும். கட் பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு ஒரு blouse ரெண்டு ரெண்டு ப்ளவுஸாக கட் பண்ணுற நேரத்தில் நம்ம அஞ்சு blouse போட்டு தைச்சி கட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி லைனிங் ப்ளவுஸை விட சாதா blouse வந்து கொஞ்சம் சீக்கிரம் தைச்சிடலாம். தைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். என்ன ஒன்று கை வேலைங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
எனக்கு அளவு blouse மட்டும் போதும். அளவு blouse மட்டும் வச்சே நான் எவ்வளோ ப்ளவுஸாக இருந்தாலும் நான் ஸ்டிச் பண்ணிவிடுவேன். கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் நார்மல் கட்டிங்காக இருந்தாலும் டிசைனாக இருந்தாலும் இப்போ நான் அளவு blouse மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். இந்த நாலு ப்ளவுஸுமே ஒன்றா போட்டு ஒரு இன்ச்சு இது பண்ணி கை கை கட் பண்ண போகிறேன். அளவு blouse மட்டும் போதும் அப்படின்றது தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நான் தச்சு கொடுத்ததுல ஓரளவுக்கு எல்லாருமே நல்லா தான்க்கா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நேற்று மட்டுமே பொங்கல் சீசன் கிட்டே வரப்போகுது, சரி blouse வாங்காமல் நிறுத்திடலாம் அப்படின்னு பார்த்தா நேற்று மட்டுமே ஒரு இருபத்தி அஞ்சு blouse கட் வந்துக்குது தைக்கிறதுக்கு. சரி இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, நம்ம இதையும் தைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இப்போ கஷ்டப்பட்டால் தானே, நம்ம கஷ்டப்படுற வயசில் கஷ்டப்பட்டால் தான் சம்பாதிக்க முடியும். இதே நம்ம வயசான நேரத்தில் ஒரு வேலை வந்துச்சுன்னா அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துடலாம், கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சிடலான்னுட்டு நான் நேற்று வந்து இருபத்தி அஞ்சு ப்ளவுஸுமே நான் வாங்கி வச்சுட்டேன். இருபத்தி அஞ்சு ப்ளவுஸில் ஒரு பதினஞ்சு blouse சாதா blouse, ஒரு பத்து blouse தாங்க லைனிங் blouse வரும். இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ டிச் பண்ணி கொடுத்தே ஆகணும். ஒரு ஜனவரி ஒன்றுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டா நம்மளுக்கு கடை வேலை கரெக்டாக இருக்கும். டிச்சிங் வேலையோ க எதுவுமே வைக்க பேலன்ஸ் வைக்கக்கூடாதுன்னு நினச்சின்னு இருக்கேன். ஆனால் தீபாவளி சீசன்லேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு டிச் பண்ணோம். ஆனால் இங்கே வந்து பொங்கலுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பொங்கலுக்கு வந்து எடுப்பாங்க தைப்பாங்கன்னும் போது பொங்கல் சீசன் தாங்க எங்கள் பக்கம்லாம் நல்லா இருக்குமே. உங்களுக்கும் அளவு blouse மட்டும் நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். தைக்க தெரியாதவங்க கூட தைக்கலாம். டேப்பு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் குழப்பம் வரும். எங்கெங்கே குழப்பம் வரும்னா ஆம்கோல் மட்டும்தான் குழப்பம் வரும். மீதிலாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து குழப்பம் வராது. குழப்பம் வராமல் டிச் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அளவு blouse மட்டும் வச்சு தான் நான் எவ்வளோ பெரிய ப்ளவுஸுமே தைச்சேன். நான் டேப் யூஸ் பண்ணுறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். ஃப்ராகுக்கு யூஸ் பண்ணுவேன், சுடிதாருக்கு யூஸ் பண்ணுவேன். அப்புறமேட்டுக்கா இது இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் நான் டேப் யூஸ் பண்ணுவேன். மற்றதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே நான் கட் பண்ணி எடுத்து தைச்சிக்குவேன். தைக்கணுன்னும் போது நம்ம ஒவ்வொரு ஃபினிஷிங்கும் பார்த்து தைங்க. அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். நம் அது அது வந்து நம்ம மெயின் பார்த்துக்கணும். அளவு ப்ளவுஸோ டேப்போ கிடையாது, நம்ம தைக்கிறதெல்லாம் இருக்குது. நம்ம தைக்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனித்து தைங்க. அதே மாதிரி இவங்க டேப் இல்லாமல் மார்க் பண்ணுறாங்க, இவங்க தைக்கிறது எங்கே நல்லா இருக்க போகுது அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் டேப் யூஸ் பண்ணாமல் நிறைய அளவு blouse மட்டுமே யூஸ் பண்ணி இங்கே தைக்கிறாங்க.
அந்த காலத்தில் நாங்கள் தைக்கிறப்பெல்லாம் டேப்பை விட அவங்க சொல்லி கொடுக்குறவங்க, நான் எங்கேயும் போய் சொல்லலை, ஆனால் தைச்சவங்க சொல்வாங்க. இங்கே வந்து எங்கள் ஊரில் அப்போ அப்போ வந்து எங்கள் பாட்டிலாம் சொல்லுவாங்க, அளவு அப்படியே பார்த்துட்டு கரெக்டாக தைப்பாங்க, எந்த டேப்புமே யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் போயிட்டு அளவு ப்ளவுஸே கொடுக்க தேவையில்ல, blouse மட்டும் கொடுத்தா போதும், உங்களை பார்த்துட்டு அப்படியே தைச்சி தருவாங்கன்னுவாங்க. அது மாதிரி தாங்க இப்பயும் நிறைய பேர் சைடு பிடிக்கிறதாகட்டும் ஏதோ ஒரு விஷயத்த டேப் இல்லாமல் தான் யூஸ் பண்ணி தைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க டேப் யூஸ் பண்ணுங்கள், தெரியாதவங்க நம்மளுக்கு தப்பாக வந்துருமோன்னு பயப்படாதீங்க. மிஞ்சி போனால் எதனா சின்ன சின்ன இது வரும், கழுத்து லூஸாக இருக்கும், அது மாதிரி இது வராமல் பார்த்துக்கோங்க. மெயினு கழுத்து லூஸாக இருந்தாவே நம்மளுக்கு வந்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே அதை கரெக்ட் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். மீதி எதுவுமே இடுப்பு லூஸாக இருந்தாலும் கழுத்து லூஸாக இருந்தாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபிட்டாக வர மாதிரி பாருங்கள். அவங்க இருக்கிற அளவை விட எப்பயுமே கால் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அந்த கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கும்போது நம்ம எதனா தப்பு பண்ணால் கூட அந்த கால் இன்ச்சு நம்மளை காப்பாற்றுன்ற அளவுக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவாங்க பாருங்கள், கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள் கவலை மறந்துடுன்ற மாதிரி. நீங்கள் எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு கைத்தொழிலோ ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆளோ இருந்தால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. எல்லா கஷ்டமும் நம்ம மறந்துடலாம். ஆனால் கஷ்டப்படுற வரைக்கும் தயவு செஞ்சு க அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு உக்காராதீங்க. ஏன்னா இதில் எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அப்புறம் அப்புறம் செய்ய முடியாது. அப்பப்போ வேலையை அப்பப்போ செஞ்சு முடிச்சிட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸை நான் கட் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் நான் டிச் பண்ணுவேன். அப்படின்னும் போது நான் அதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ளவுஸ் தான் டிச் பண்ண முடியும். இது தைச்சி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு எத்தனை ப்ளவுஸ் வரும்னு தெரியாது. இப்போ எப்படியா இருந்தாலும் ஊருக்கு நாலு டெய்லர் இருந் சாரி தெருவுக்கு நாலு டெய்லர் இருந்தாலும் துணி வந்து பஞ்சம் கிடையாது. நிறைய துணி வருதுங்க தைக்கிறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். தைக்க தெரிஞ்சு கற்றுக்கின்னு பயந்துன்னு நிறைய பேர் தைக்காமல் இருக்கிறீங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நம்மளுக்கு சரி, நம்மளுக்கு ஒரு பத்து blouse தைங்க, அதுக்கப்புறம் வெளியாளுங்களுக்கு தைங்க. உங்களுக்கு என்ன தப்பு வருதுன்றத ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணி தைக்கும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நீங்களும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம். பசங்க நம்ம கையில் சம்பாரணன்னு ஒன்று வரும்போது நம்மளுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்துடும். எதையுமே உங்களால் எது முடியுதோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விடாதீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். என்னுடைய கருத்து பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை விட வேறு எதனா டவுட்டாக இருந்தால் சொல்லுங்கள். நான் ஒரு டைமுக்கு அஞ்சு ப்ளவுஸ் தான் போட்டு கட் பண்ணுவேன். அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா நான் கட் பண்ண மாட்டேன். அஞ்சு அஞ்சு ப்ளவுஸாக போட்டுக்குவேன். அதே மாதிரி இதை விட குண்டாக இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அவங்களுதும் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தான் போட முடியும். நம்ம பத்து அஞ்சு ப்ளவுஸ் போட முடியாது. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.